புத்தரின் ஞானமொழிகள், மன அமைதிக்கான பாதை. முன்னுரை. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம புத்தர் சொன்ன முக்கியமான பொன்மொழிகளை பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி இருக்கும். மன அமைதி, நல்ல எண்ணங்கள், வாழ்க்கைக்கான தத்துவம்னு எல்லாத்தையும் பத்தி புத்தர் அழகா சொல்லியிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உள்ளடக்கம். உன் எண்ணங்களே உனது உலகத்தின் சிற்பிகள். நீ நினைப்பதுதான் உன் வாழ்க்கை பயணத்தின் வரைபடம். ஆயிரம் போர்க்களங்களை வென்ற வீரனல்ல நீ, தன்னையே வென்றவனே உத்தம வீரன். கோபம் என்பது பற்றி எரியும் கொள்ளி. அதை நீ பிடித்து கொண்டால் முதலில் சுடுவது உன்னைத்தான். உனக்கான ஒளியை நீயே ஏற்றிக்கொள். மற்றவர்கள் வெளிச்சம் போட்டாலும் உன் கால்கள்தான் நடக்க வேண்டும். இன்றைய மலரை நாளை மலர விடாதே. ஒவ்வொரு நொடியும் ஒரு வாய்ப்பு, அதை நழுவ விடாதே. குற்றம் சொல்வதால் உண்மை வெளிப்படாது. அன்பான சொற்களே இதய கதவுகளை திறக்கும் திறவுகோல். தாகம்தான் துயரத்தின் வேர். ஆசைகளை அறுத்துவிடு, அமைதி உன்னை வந்தடையும். நீ யாராக விரும்புகிறாயோ அந்த விதையை இப்பொழுதே விதைக்கத் தொடங்கு. நாளைய மரம் இன்றைய முயற்சியில்தான் கிளைவிடும். பேசாமல் இருப்பவன் ஞானி, அதிகம் பேசுபவன் வெறும் ஒலி. வார்த்தைகள் குறைந்து அமைதி பெருகட்டும். உனக்கு நீயே வெளிச்சம். தன்னம்பிக்கை என்னும் சிறகுகளே உண்மையான சுதந்திரத்தை அளிக்கும். அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது அவர்கள் கையில். நீ எப்படி பிரதிபலிக்கிறாய் என்பது உன் கையில். உன் எதிர்வினையே உன்னை வரையறுக்கும். துன்பம் உன்னை கூர்மையாக்க வரும் உளி. உடையாதே, உன் வலிமையே உன்னை செதுக்கும். கருணையற்ற சமயம் வெறும் சடங்கு. அன்பே அதன் உயிர்நாடி, அதுவே மெய்யான மார்க்கம். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய அத்தியாயம். நேற்று முடிந்த கதைக்கு இன்று நீ புதிய வரிகள் எழுதலாம். அவசரப்பட்டு முடிவெடுக்காதே. காலம் எல்லாவற்றையும் தன் மடியில் போட்டு தெளிவாக்கும். பொறுமையே ஞானத்தின் தோழி. இதமான சொற்கள் விலைமதிப்பற்றவை. அவை இதயங்களை வருடவும் உறவுகளை உயிர்ப்பிக்கவும் வல்லவை. இலட்சியம் வெறும் கனவு, செயல்பாடுதான் அதன் உயிர். வியர்வை சிந்தாத வெற்றி வெறும் மாயை. உன்னை நீ அறிவதே ஞானத்தின் முதல் படி. உன் உள்ளத்தின் ஆழத்தை உணர்வதே மெய்யான அறிவு. இருளுக்கு ஒளியே பதில், தீமைக்கு நன்மையே மருந்து. அன்பால் மட்டுமே பகைமையை வெல்ல முடியும். அன்பும் கருணையும் இல்லா இதயம் வெறும் கூடு. உணர்வுகளற்ற வாழ்க்கை பயனற்றது. அமைதி உன் உள்ளுக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. வெளியுலகில் அதை தேடி அலையாதே. வாழ்க்கை ஒரு விந்தைமிகு பயணம். ஒவ்வொரு நொடியையும் விழிப்போடு பார், உணர்வோடு வாழ். நேர்மையே உன் போர்வாள், அறமே உன் கவசம். உண்மையான போர் உன்னை நீயே செம்மைப்படுத்துவதுதான். பெறுவதில் இல்லை ஆனந்தம், கொடுப்பதில்தான் பெருமகிழ்ச்சி. பிறருக்கு அளிப்பதே உன் மனதை நிரப்பும். மௌனம் ஒரு பொக்கிஷம். பல சமயங்களில் அது கூர்மையான வாளை விட வலிமையானது. தவறுகள்தான் ஞானத்தின் விதைகள். அவை மீண்டும் மீண்டும் நடக்கும்போதுதான் அறிவு முளைவிடுகிறது. நட்பு என்பது ஆழமான புரிதல். அது வெறும் உணர்ச்சியின் அலையல்ல, இதயத்தின் பிணைப்பு. உணர்ச்சிகளை அடக்க முடியாதவன் காற்றை கயிற்றால் கட்ட நினைப்பவன் போன்றவன். அது ஒருபோதும் நிலைக்காது. வெற்றியும் தோல்வியும் நாணயத்தின் இரு பக்கங்கள். இரண்டிலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள். எதுவும் நிலையானது அல்ல. துறவு என்பது உடலை வெறுப்பதல்ல, மனதை உலகப்பற்றுகளிலிருந்து விடுவிப்பது. பிறரிடம் அன்பு செலுத்து. அந்த அன்பின் அலை உன்னையும் தூய்மைப்படுத்தும். நீ தேடும் பொக்கிஷம் உனக்குள்ளேயே இருக்கிறது. உன் ஆன்மாவின் ஆழத்தில் அதை கண்டுபிடி. புறத்தோற்றத்தில் அழகை தேடாதே. உண்மையான அழகு உன் உள்ளத்தின் ஒளியில்தான் இருக்கிறது. அறமில்லா அறிவு வெறும் ஆபத்து. அது வழிகாட்டாத குருடன் போன்றது.
இழந்ததை நினைத்து வருந்தாதே, அது ஒருவேளை புதிய நன்மைகளின் தொடக்கமாக இருக்கலாம். எளிமையான வாழ்வே உயர்ந்த ஆனந்தத்தை அளிக்கும். ஆடம்பரங்கள் மன அமைதியை குலைக்கும். நம்பிக்கையில்லாத வாழ்க்கை திசையற்ற படகு. அது எங்கே போகும் என்று யாருக்கும் தெரியாது. கருணை உள்ளம் கொண்டவனே உண்மையான பலசாலி. அவனது அன்பே அவனது வலிமை. அறிவு பெருகும்போது நம்பிக்கை குறையாது. மாறாக அது ஆழமான புரிதலாக வளரும். பழிச்சொல்லுக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பது ஆன்மீகத்தின் அடையாளம். அது உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். பிறரை மாற்ற முயற்சி செய்யாதே, உன்னை நீ மாற்றிக்கொள். அதுவே உலகை மாற்றும் முதல் படி. ஒரு சின்ன மலரின் நறுமணம் கூட ஒரு நாளின் மனநிலையை மாற்றும் சக்தி கொண்டது. சிறிய விஷயங்களிலும் அழகு இருக்கிறது. தோல்வி என்பது முடிவல்ல, அது புதிய தொடக்கத்திற்கான முதல் புள்ளி. விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழு. உண்மை எப்போதும் வலிமையானது. அதை உரக்கச் சொல். அதுவே உனக்கு பாதுகாப்பை அளிக்கும். பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டுமானால் ஒவ்வொரு நொடியும் விழிப்புடன் வாழ். மன அமைதிதான் உண்மையான செல்வம். அதை அடைந்தவனே பாக்கியவான். அறிவெனும் தீபம் அறியாமை என்னும் இருளை போக்கும். ஞானத்தின் ஒளி உன் பாதையை தெளிவுபடுத்தும். மீண்டும் பிறவாத நிலையே புத்த நிலை. அதுவே துயரங்களிலிருந்து நிரந்தர விடுதலை. வாழ்க்கையின் ஒரே நோக்கம் துயரத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான். அந்த பாதையை நீயே கண்டறி. நீ பிறருக்கு செய்யும் சிறு உதவியில் கூட மிகப்பெரிய ஞானம் ஒளிந்திருக்கும். கருணையே உன்னை உயர்த்தும். முடிவுரை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். புத்தரோட இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமா இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய நல்ல வீடியோக்களோட உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி.